ஏங்க ஏங்க, இங்க ஸ்லாப் போட வாங்க. இங்க வேர்வை சர்பத்து மாதிரி வரும். சில நேரம் ரத்தமும் சர்பத்தா வரும். இந்த மாதிரி ஒரு இடம் எங்கேயுமே இல்லைங்க. இது ஒரு குட்டி கேஜிஎஃப்ங்க. ஏங்க, நீங்க 10வது ஃபெயில் ஆனாலும் சரி, 12வது ஃபெயில் ஆனாலும் சரி, இங்க வந்து வேலை செய்யுங்க. இங்க வேலை செய்யும் போது வலிக்கிற வலியில ஏன்டா படிப்பை விட்டோம்னு படிக்கவே போயிருவீங்க. அங்க பாருங்க, அங்க ஒருத்தவன் செத்து செத்து ஜாலியா இருக்கான். இந்த வெயில்லங்க சூப்பரா இருக்குங்க. நீங்க கிளம்பி உடனே வாங்க. இந்த மாதிரி அற்புதமான இடத்தை எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? ஏங்க ஏங்க, நீங்க காசு செலவு பண்ணி கூமாப்பட்டிக்கு போறதுக்கு பதிலா இங்க வாங்க, காசு நிறைய சம்பாதிக்கலாங்க. ஏங்க வாங்க, அற்புதமான இடங்க. ஏங்க, இங்க ஒருத்தர் வேலைக்கு வந்திருக்காரு. அவர்கிட்ட அந்த வேலையை பத்தி கேட்போம். ஏங்க, அந்த வேலை எப்படிங்க இருக்கு?
உயிர் போகுதுங்க.
உயிர் மட்டும் இல்லைங்க, உடம்பு மட்டும் தாங்க இருக்கும். எல்லாமே போயிருங்க. ஏங்க ஏங்க, 120 கிலோ உடம்பு வந்து எதுவுமே பண்ண முடியாம சென பண்ணி மாதிரி வீட்டுல இருக்கீங்களா? உடனே கிளம்பி வாங்க. 20 நாள்ல 20 கிலோ குறைச்சி காட்டுவோங்க. ஏங்க, இங்க ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க. இவர்கிட்ட எப்படிங்க இருக்குன்னு கேட்போம் வாங்க. ஏங்க, இங்க வேலை செய்யறது எப்படிங்க இருக்கு?
ரத்தம் சுண்டிடுச்சுங்க.